வணக்கம். பரிபூரண அருள் கிடைக்கும் சித்தர்களின் மூலமந்திரம். மனிதன் விதியை மாற்றக்கூடிய வல்லமை கொண்டவர்கள் சித்தர்கள். ஒரு சித்தர் சமாதிக்கு சென்று வழிபட்டால் 100 சிவ ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவதற்கு சமமாகும். சித்தர்களின் மந்திரத்தை எவரொருவர் ஜெபிக்கிறாரோ அவருக்கு சித்தர்களின் பரிபூரண அருள் கிடைக்கும். அந்த வகையில் 18 சித்தர்களின் மந்திரங்களை அறிந்து கொள்ளலாம். அகத்தியர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ அகத்திய சித்த சுவாமியே போற்றி. ஓம் ஆம் ஊம் மகாபோகர சித்த சுவாமியே போற்றி. திருமூலர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் கெம் ஸ்ரீ மூலநாத சித்த சுவாமியே போற்றி. இடைக்காட்டூர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் ருணம் ஸ்ரீ இடைக்காட்டூர் சித்த சுவாமியே போற்றி. கருவூரார் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் வம்லம் ஸ்ரீ கருவூர் சித்த சுவாமியே போற்றி. மச்சமுனி சித்தர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீ மச்சமுனி சித்தர் திருவடியே போற்றி. பாம்பாட்டி சித்தர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீ வசி ஸ்ரீ பாம்பாட்டி சித்த சுவாமியே போற்றி. பதஞ்சலி சித்தர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீ பதஞ்சலி சித்தர் திருவடியே போற்றி. வான்மீகி சித்தர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீ வான்மீகி சித்தர் திருவடியே போற்றி. சிவவாக்கிய சித்தர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் லம் ஸ்ரீ சிவவாக்கிய சித்த சுவாமியே போற்றி. சட்டைமுனி சித்தர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் சம் வம் சட்டைமுனி சித்த சுவாமியே. கோரக்கர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் லம் ஸ்ரீ கோரக்கர் சித்த சுவாமியே போற்றி. கொங்கண சித்தர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் நசீம் ஸ்ரீ கொங்கண சித்த சுவாமியே போற்றி. கமலமுனி சித்தர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீ கமலமுனி சித்தர் திருவடியே போற்றி. குதம்பை சித்தர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் சம் ஸ்ரீ குதம்பை சித்த சுவாமியே போற்றி. சுந்தரானந்த சித்தர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஆம் ஓம் ஸ்ரீ சுந்தரானந்த சித்த சுவாமியே போற்றி. இராமதேவர் சித்தர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீ இராமதேவர் சித்தர் திருவடியே. தன்வந்திரி சித்தர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீ தன்வந்திரி சித்தர் திருவடியே போற்றி. சித்தர்களின் மூலமந்திரத்தை ஜெபித்து வணங்கி வந்தால் நமக்கு சிவபெருமானின் பரிபூரண அருளும் ஆசியும் கிடைக்கும்.